வணக்கம். kalai thiruvila பற்றின ஒரு new update வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இதில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான kalai thiruvila போட்டிகள், குறுவள மையம் மற்றும் வட்டார அளவிலான போட்டிகள் emis தளத்தில் ஆன்லைனில் நடைபெறும். பள்ளி அளவிலான போட்டிகளில் முதல் 3 இடம் பெறும் மாணவர்கள், இந்த முதல் 3 இடம் பெறும் மாணவர்களின் வீடியோவை google drive பதிவேற்றம் செய்து அதன் லிங்கை எம்எஸ்ஸில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இப்போ நம்ம google drive open பண்ணிக்கலாம். இப்போ உங்ககிட்ட google drive இல்லைன்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி google drive install பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் டிரைவை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். நான் அதை ஓப்பன் பண்ணோன்னா என்னோடய மெயில் ஐடியில் தான் அது இருக்கும். ஸோ நான் இப்போ அது ஸ்கூல் மெயில் ஐடிக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்க ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபோல்டர், அப்லோட் அண்ட் ஸ்கேனுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்க ஃபோல்டர், க்ரியேட் நியூ ஃபோல்டர், அதை நான் கிளிக் பண்ணி இப்போ ஒரு நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ண போகிறேன். அந்த ஃபோல்டர் நேம் வந்து உங்கள் ஸ்கூல் நேமை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி க்ரியேட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் க்ரியேட் கிளிக் பண்ணோன்னே உங்கள் ட்ரைவில் ஒரு நியூவான ஒரு ஃபோல்டர் வந்து க்ரியேட் ஆயிரும். அந்த ஃபோல்டருக்குள்ளே தான் நம்ம ஃபைல்ஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஃபோல்டர் க்ரியேட் ஆயிடுச்சு. கீழே இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அப்லோடுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்லோட் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் மொபைலில் உள்ள ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்டோட வீடியோவை செலக்ட் பண்ணி அப்லோடுங்கிறது கொடுத்துக்கோங்க. ஃபைல் சைஸ் பொறுத்து இந்த அப்லோடிங் டைம் டிஃபர் ஆகும். இப்போ அப்லோட் ஆயிடுச்சு. பக்கத்தில் இருக்க அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா who has அக்சஸ்ன்னு இருக்குது, அதில் நாட் ஷேர்டுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சேஞ்சுன்னு இருக்குல்ல, அந்த சேஞ்சு கிளிக் பண்ணி ரெஸ்ட்ரிக்டடுக்கு கீழே வியூவர்னு இருக்குது, அந்த வியூவரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பெர்மிஷன் அப்டேட்டட்னு வந்துருச்சு. இப்போ அந்த வியூவரில் செலக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அது கீழே காப்பி லிங்க்குன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி அதோட லிங்க்கை நம்ம காப்பி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஃபைலுக்கு டேரெக்டாக வந்துடுங்க. ஃபைலை செலக்ட் பண்ணிங்கன்னா அது கீழேயும் உங்களுக்கு காப்பி லிங்க்குன்னு வரும். அந்த லிங்க்கை காப்பி பண்ணி நீங்கள் அந்த காப்பி பண்ணதை வந்து நம்ம செலக்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கீழே உங்களுக்கு ஒரு காலம் வரும், அதில் நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணணும். மேலும் emis அப்டேட்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.